Tamil நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கங்கள். மகாபாரதத்தில் வர்ற ஒரு சிறிய நிகழ்வை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பகவான் கிருஷ்ணர் செய்கிற எந்த ஒரு காரியத்துக்கு பின்னாலையும் ஒரு முக்கிய காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் காரியங்கள் நிகழ்த்தப்படுவதில்லை. அதே போல தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த கதையிலையும் பகவான் கிருஷ்ணரால் ஒரு காரியம் நிகழ்த்தப்படுது. அதுக்கு பின்னாடி உள்ள காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மகாபாரத போர் முடிஞ்சு பத்தொம்போதாவது நாள் அந்த காலத்தோட வழக்கப்படி போரில் வெற்றி பெற்ற மகாரதர்களுக்கும் மன்னர்களுக்கும் மாலை மரியாதை செய்கிற விழா ஒன்று நடத்துவாங்க. போரில் பங்கேற்ற தேர்களை வரிசையாக நிறுத்தி வைப்பாங்க. தேரோட்டிகள் முதல்ல கீழே இறங்கி மன்னர்கள் கீழே இறங்குனதும் தேரோட்டிகள் மன்னனை வாழ்த்தி மாலை போட்டு வெற்றி கோஷத்தை முழங்குவாங்க. அதுக்கப்புறம் போரில் வெற்றியை தேடி தந்த தேரோட்டிகளுக்கு மன்னர் பொன்னும் பொருளும் அன்பளிப்பா தந்து கௌரவப்படுத்துவார். குருசேத்திர போர் வெற்றிகரமாக முடிஞ்ச அப்புறம் போரில் ஜெயிச்ச பாண்டவ சகோதரர்களுக்காக இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. பாண்டவர்கள் அஞ்சு பேரும் தங்கள் தேர்களோட வரிசையாக நின்றுட்டு இருந்தாங்க. வழக்கமான சடங்குகள் சம்பிரதாயங்கள்லாம் ஆரம்பமானது. தர்மன் தன்னோட தேர்ப்பாகனுக்கு செய்ய வேண்டிய முறைகளை செஞ்சு முடிச்சதும் பீமனோட தேர்ப்பாகன் பீமனை வாழ்த்தி வணங்கி மாலையை அணிவிச்சு கௌரவிச்சாரு. அவருக்கு பரிசா விலை உயர்ந்த ரத்தின மாலையை கொடுத்ததோட பொன் பொருளுன்னு கொடுத்தாரு பீமன். வெற்றி கோஷங்கள் ஆரவாரமா இருந்தது. அடுத்ததா அர்ஜுனரோட தேர். அந்த தேரோட சாரதியோ பகவான் கிருஷ்ணர். யாருக்குமே கிடைக்காத மாபெரும் பேரும் புகழும் தனக்கு கிடைக்கப் போகுதுன்னு நினைச்சு ஒரு நிமிஷம் தன்னையே மறந்து இருமாப்போடு அந்த அரிய தருணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாரு அர்ஜுனன். ஆனா கிருஷ்ணரோ தேரை விட்டு கீழே இறங்கவே இல்லை. அர்ஜுனருக்கு இதை பார்த்து திகைப்பா இருந்தது. பெருமையோ சிறுமையோ பாராதே கடமையை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு கீதையில தனக்கு உபதேசிச்ச கிருஷ்ணன் தேரோட்டிக்கான கடமையை செய்ய ஏன் தயங்கணும்னு நினைச்சாரு அர்ஜுனன். அப்போ பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனரோட அறியாமையை நினைச்சு சிரிச்சாரு. அர்ஜுனா, இந்த தேர் மட்டும் இந்த சடங்குக்கு விதிவிலக்குன்னு சொன்னாரு கிருஷ்ணர். முதலில் நீ இறங்குன்னு அர்ஜுனருக்கு கட்டளை இட்டாரு கிருஷ்ணன். ஆனா அர்ஜுனரோ ஏன் கிருஷ்ணர் இப்படி சொல்றாருன்னு யோசிச்சுக்கிட்டே இறங்காம நின்னுட்டு இருந்தாரு. அதை பார்த்த கிருஷ்ணர், அர்ஜுனா கீழே இறங்குன்னு கண்டிப்பான வார்த்தைகள்ல சொல்லவும் அடுத்த நொடியே தேர்ல இருந்து கீழே இறங்கினாரு அர்ஜுனர். அதே சமயம் தன்னோட சகோதரர்களுக்கெல்லாம் கிடைச்ச மரியாதை தனக்கு கிடைக்கலையேன்னு நினைச்சு வருத்தப்பட்டாரு. கர்மயோகம் அப்படிங்கிற பகுதியில கடமையை பத்தி அவ்வளோ தத்துவங்களை சொன்ன கிருஷ்ணர் ஒரு தேரோட்டியோட கடமையை செய்ய ஏன் தயங்குறாரு?
இதனால போர்ல வெற்றி கண்ட எனக்கு ஏற்படுற அவமானத்தை பத்தி ஏன் கிருஷ்ணர் நினைச்சு பார்க்கல? நான் கிருஷ்ணரை தேரோட்டியா ஏத்துக்கிட்டதுனால தானே எல்லார் முன்னாடியும் எனக்கு இந்த சிறுமை ஏற்பட்டதுன்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருந்தாரு அர்ஜுனர். அர்ஜுனரோட மனநிலையை தன்னோட அர்ஜுனரோட மனநிலைய தன்னோட ஞானத்தால தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் அடுத்த நொடியே தேர்லிருந்து கீழே இறங்குனாரு. கிருஷ்ணர் தேரை விட்டு இறங்கவும் அர்ஜுனரோட தேர்க்கொடியில இருந்த அனுமனும் தேரை விட்டு மறைஞ்சிட்டாரு. அதுக்கு அப்புறம் தேர் திடீர்னு தீப்பிடிச்சு பெரிய அக்னி ஜுவாலையோட எரிய ஆரம்பிச்சது. இதை பார்த்த எல்லோருக்கும் திகிலாவும் ஆச்சரியமாவும் இருந்துச்சு. யாருக்கும் எதுவும் புரியல. அர்ஜுனா, இந்த மகாபாரத யுத்தத்துல உன்னோட எதிரிகள் எல்லோரோட தாக்குதலுமே உன்னோட தேர் மேலதான் குறி வச்சு நடத்தப்பட்டுச்சு. உன்னோட எதிரிகள் எய்த அஸ்திரங்கள், ஏவி விட்ட தீய மந்திரங்கள், அனுப்புன தீய சக்திகள் அத்தனையையும் தடுத்து நிறுத்தி போர் முடிகிற வரைக்கும் இந்த தேருக்கு நானும் அனுமனும் தான் உயிர் கொடுத்து காப்பாத்திட்டு இருந்தோம். நான் சாரதியா இந்த தேர்ல உட்காந்துட்டும் அனுமன் தேர்கொடியில இருந்ததுனாலையும் தான் அந்த தீய சக்திகள் அத்தனையும் செயல்படாம இருந்துச்சு. படைக்கப்பட்ட எல்லா பொருளுக்கும் ஆரம்பமும் முடிவும் இருக்கு. அதே போலதான் இந்த தேரோட முடிவு ஏற்படுற தருணத்தை நான் உணர்ந்தேன். நான் முதல்ல இறங்குனா அனுமனும் அடுத்த நொடியே மறைஞ்சிருவாரு. அதுக்கப்புறம் தீய சக்திகள் செயல்பட தொடங்கிரும். அந்த நொடியே தேர் தீப்பிடிச்சு எரிஞ்சு சாம்பலாயிருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ புரியுதா, நான் முதல்ல இறங்கியிருந்தா நீ இந்த ஜுவாலையில சிக்கியிருப்ப. இப்பையும் உன்னை காப்பாற்றணும்னு தான் இந்த தேரை மட்டும் விதிவிலக்காக்கி உன்னை முதல்ல கீழே இறங்க சொன்னேன். தேர்ப்பாகனோட கடமையை செய்ய நான் தயங்குறேன்னு நீ நினச்சிட்ட. ஆனா என்னோட எல்லா செயல்களுக்கு பின்னாடியும் ஒரு காரண காரியம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க உனக்கு பல சந்தர்ப்பங்கள் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் உன்னோட சுய கௌரவத்துக்காக நீ நினைச்சது தவறு அர்ஜுனான்னு சொல்றாரு கிருஷ்ணர். இதோ உன்னை இப்ப நான் வாழ்த்தி வணங்க தயாராத்தான் இருக்கேன்னு சொன்னதும் தன்னோட அறியாமையை நினைச்சு வருத்தப்பட்டு அர்ஜுனன் கிருஷ்ணரோட காலில் விழுந்து சரணடைஞ்சாரு. வாழ்க்கைங்கிற தேர்ல கடவுளை சரணடைஞ்சா கடைசி வரைக்கும் துன்பத்தையும் தடைகளையும் களைஞ்சு பிறவி பிணிய கடக்க சாரதி போல நம்மளை நடத்திட்டு போவார். அதனால அவரை கேள்வி இல்லாம சரணடைவோம். இதே போல நிறைய கதைகளை தெரிஞ்சுக்க உங்கள் Sugaschuttystories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க.